அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 105, நல்குரவு. குறள் எண் 1044. இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறர்க்கும் சோர்வு தரும். இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறர்க்கும் சோர்வு தரும். வறுமை நற்குடிப் பிறந்தவரிடத்திலும் இழிவான சொற்கள் தோன்றுவதற்கு காரணமான சோர்வை உண்டாக்கும். வறுமை நற்குடிப் பிறந்தவரிடத்திலும் இழிவான சொற்கள் தோன்றுவதற்கு காரணமான சோர்வை உண்டாக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.